குடியாத்தம் அடுத்த காளியம்மன்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற நாட்டு நல பணித்திட்ட முகாம் நிறைவு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பழமநேர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் பள்ளி சார்பில் நாட்டு நல பணித்திட்ட முகாம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காளியம்மன்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் தொடங்கியது. இதில் நாட்டு நல பணித்திட்ட மாணவர்கள் சுமார் முப்பது பேர் பங்கேற்று அங்கு உள்ள பல்வேறு பணிகளில் ஈடுபட்டனர். கிராமத்தை பாதுகாத்தல், சட்டப்பணி, மக்கள் போதை ஒழிப்பு, மரக்கன்றுகள் நடுதல், டெங்கு விழிப்புணர்வு உள்ளிட்ட பணிகளில் மாணவர்கள் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிலையில் நிறைவு விழா காளியம்மன்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் தமிழ் திருமால் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கே எம் ஜி கல்வி குழுமத்தின் தலைவர் கல்வியாளர் ராஜேந்திரன் சுந்தரவதனம் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை பேசினர். பின்னர் நாட்டு நல பணித்திட்ட முகாமில் சிறப்பாக பணியாற்றிய மாணவர்களுக்கு பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கினார். இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.